ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மத்தேயு எழுதின புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் எல்லாம் நிறைவேறும் அளவும் அதன் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு அருமையான வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அவர் நமக்கு கொடுத்த வசனங்கள் ஒரு சிறு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போவதில்லை என்று இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். மிகவும் அருமையான ஒரு வாக்குத்தத்தமான வசனத்தை ஆண்டவர் நம்முடைய சமூகத்துல வைக்கிறார். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அவர் நமக்கு வேதத்துல சொன்ன வசனங்கள் ஒரு சிறு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போவதில்லையாம். வானம் பூமி கூட மாறி போகலாம். இந்த நாளில் ஆண்டவர் படைத்த உலகத்தில் உள்ள எல்லாம் மாறி போகலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் மாறி போவதில்லை. கலங்கி விடாதீர்கள், சோர்ந்து போய் விடாதீர்கள். இந்த நாளில இந்த ஆசீர்வாதம் நடக்கவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி தவித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், நான் உனக்கு கொடுத்த வசனங்கள் எல்லாம் நிறைவேறும் வரை உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி சொல்லுகிறார். வானம் மாறினாலும் பூமி மாறினாலும் அவர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய வசனத்தை பிடித்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரை அமைதியாய் ஜெபத்தோடு கூட அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஒரு சிறு எழுத்து கூட மாறி போவதில்லை. கலங்கி விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள். வேதனையோடு கூட இது நடக்கவில்லையே, இந்த ஆசீர்வாதம் நடக்கவில்லையே என்று கலங்கி போய் இருக்கிறீர்களா? இந்த நாளில ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து தைரியப்படுத்துகிறார். வானமும் பூமியும் கூட மாறி போய்விடலாம், நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிச்சயமாய் நிறைவேறும் என்று சொல்லுகிறார். அவருடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், காத்திருங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நீங்க எங்களுக்கு ஒரு மிகவும் அருமையான வசனத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. வானமும் பூமியும் கூட மாறி போய் விடலாம் ஆண்டவர், ஆனா நீங்க எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒரு சிறு உறுப்பாகிலும் சிறு எழுத்தாகிலும் மாறுவதில்லை என்று இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பார்த்து நீர் சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியா என்னென்ன ஆசீர்வாதங்களை, என்னென்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ அது எல்லாவற்றையும் நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.